ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆஸ் யூஷுவல் வீடியோ தான். மண்டே எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். இது மண்டே வந்து சின்னவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. ஏன்னா அதுக்கு முதல் நாள் நல்லா நைட்டு காஃப் இருந்துச்சு. அதாவது நான் ஸ்டாப்பாக காஃப் பண்ணிக்கிட்டே இருந்தான், தூங்கவே இல்லை. ஸோ அதுக்காக வந்துட்டு சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி நைட்லாம் தூங்கவே இல்லை, லைட்டாக வந்து ஃபீவர் வர மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இல்லை இல்லை ஃபீவர் இந்த கோல்டுக்காக அந்த மாதிரி இருந்திருக்கும், லைட்டாக தான் கோல்டு இருக்குது, ரொம்ப இது இல்லை, லங்ஸில் ரொம்பலாம் கோல்டு வந்து இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்காக பயப்படாதீங்க, நார்மலாக வந்து காஃப் சிரப் கொடுத்துட்டு அனுப்பிச்சிட்டாரு. ஒரு 2 டேஸ் கொடுத்தீங்கன்னாவே அது சரியாயிடும் அப்படின்னாரு. ஏன்னா பெங்களூரில் வந்து நல்ல கோல்டு, நல்லா அந்த பனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நார்மலாகவே குளிராக தான் இருக்கும் மார்னிங்கும் நைட்டும். அது பனி ஸ்டார்ட் ஆச்சுன்னா ரொம்ப தாங்கவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு குளிர். ஸோ அதனால் சளியெல்லாம் கம்மியாக இருந்தாலே அதிகமான எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வார்மாக வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது இங்கே. ஸோ அதுக்காக வந்துட்டு அதுக்கு பயந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப இது ரேஞ்சில் சளி இருக்குமா என்னமோன்னு நினச்சிட்டு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு எதனால் தோணுது அப்படின்னா, மெயினாக நம்ம குழந்தைங்கள வந்து ரொம்ப அதிகமாக கேர் பண்ணிக்கிறோம். அதாவது குழந்தைங்கன்னா கேரிங் இருக்கணும். நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேர், ரொம்ப அதிகமான கேர் பண்ணிக்கிறோம். அதனாலே இந்த மாதிரி தேவையில்லாத திங்கிங்கெல்லாம் வருது. அதாவது ரொம்ப அதிகமாக சளி இருக்குமோ அப்படின்னு நம்மளாம் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறது. க்ரியேட் பண்ணுறதெல்லாம் நம்ம மைண்ட்லேயே அந்த மாதிரி வரும். என்னென்னா நம்ம வந்து அதிகமாக கேர் பண்ணிக்கிறோம், எல்லாமே அவனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், எதுவுமே அவனுக்கு நடக்கக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது, அந்த மாதிரி வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுருக்குறோம் இல்லையா? என்ன சொல்கிறது, அந்த பொத்தி பொத்தி வச்ச பூங்குயிலாட்டம் வச்சுருக்கோம். ஸோ அதனாலேயே வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் வந்துடுது. அதுவே நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் மாறிடுது. ஸோ அதனால் வந்து குழந்தைங்கள நேச்சராக இருக்க விட்டாலே போதும், நார்மல் ஒரு கேர் கொடுத்தாலே போதும். என்ன நேச்சராகவே அவங்க என்னென்ன பழகணுமோ அந்தந்த ஏஜுக்கு அதெல்லாமே பழகிக்குவாங்க. ஸோ அதனால் நம்ம கூட இருந்து அதை கொஞ்சம் கைட் பண்ணால் மட்டும் போதும். இப்போது குழந்தைங்கள விடுங்க, அது வந்து நம்ம கடமை, நம்ம கேர் பண்ணுறோம், ஓகே. ஆனால் ஒரு சிலர் பார்த்தோன்னா ஜென்ரலாக ஒரு பர்சனே வந்து கேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடிமையாக்கியே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டிபெண்ட்டாகவே ஆக்கிடுவாங்க. ஸோ அவங்களால நேச்சுரலாக எல்லா வேலையும் அவங்களால செய்ய முடியும், நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, நல்லா நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் கேர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சமாக கேர் கொடுத்து அப்புறம் ஜாஸ்தியாக கேர் பண்ணி அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளையே நம்பி இருக்கிற மாதிரி மாற்றிடுவோம். ஸோ அந்த மாதிரி மாற்றுறப்போ பார்த்தோன்னா நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். நம்ம மைண்டு பார்த்தோம்னா எப்போவுமே அவங்க எங்காவது நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி, அவங்களுக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் தேவையில்லாமல் மைண்டில் நெகட்டிவ் திங்கிங்கெல்லாம் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுவே நமக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் அவங்க வந்து நேச்சராகவே இருக்க விடாமல் ரொம்ப ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம அவங்கள மாற்றிடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு ஸோ கேரிங் ஓகே, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தா ஓகே. ஸோ எக்ஸ்ட்ரா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா அது வந்துட்டு ரெண்டு சைடுமே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் அவங்கவுங்கள நேச்சராக இருக்க விட்டாலே போதும், நார்மலாக இருந்துக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.